Hi friends, welcome to Gene Geshna vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே. எங்கள் வீட்டில் சண்டே வந்து நாங்கள் என்ன சமைக்கிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் மட்டன் குழம்பும் ஃபிஷ் ஃப்ரையும் தான். அந்த மட்டன் குழம்பு வந்து எப்படி வைக்க போகிறேன், எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி சமைக்கிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு வந்து அரை கிலோ மட்டன் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி உப்பு, மஞ்சத்தூள், ஜீரகம் இதெல்லாம் போட்டு நான் வேக வைக்க போகிறேன். மசாலா அரைக்கிறதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, நாலு தக்காளி, ரெண்டு துண்டு இஞ்சி, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். இங்கிட்டு வந்து நல்லா மட்டன் வெந்துருச்சு. நாங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் மூணு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா விசிலெல்லாம் எடுத்து விட்டு இந்த அளவுக்கு வந்து நட் நல்லா மட்டன் வெந்துருச்சு. நான் ஒரு ஆறு விசில் விட்டுருந்தேன். இப்போ வந்து குழம்புக்கு மசாலா அரைக்கிறதுக்கு வந்து வெங் தேங்காய், வெங்காயம், தக்காளி வதக்கி வச்சதெல்லாம் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் மட்டன் வேக வச்ச தண்ணி வந்து பாப்பாங்களுக்கு கொடுப்பேன், நல்லா குடிப்பாங்க. அதுக்காக நான் தனியாக தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் காஞ்சதும் கடுகு, நல்லா கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. பொரிஞ்ச பிறகு வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்து இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு கெட்டியாக வேணுமோ கெட்டியாக வச்சுக்கலாம். எங்களுக்கு வந்து தண்ணியாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக வந்து நான் அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். நல்லா உப்பு இதெல்லாம் செக் பண்ணி நல்லா கலந்து விட்ருங்க. இந்த அளவுக்கு வந்து மசாலா குழம்பு வந்து கொதித்து வந்த பிறகு நம்ம வேக வச்சுருந்த மட்டனை இதோடு சேர்த்துக்கலாம். முன்னாடியே சேர்த்துட்டோம்னா ஏற்கனவே நல்லா மட்டன் வெந்துருச்சு. நம்ம முன்னாடியே சேர்த்துட்டோம் அப்படின்னா குழஞ்சி போயிடும். அதுக்காக வந்து ஒரு குழம்பு வந்து ஒரு கொதி வந்த பிறகு நீங்கள் மட்டனை சேர்த்துக்கலாம். நாங்கள் அதோடு வந்து பிள்ளைங்களுக்கு உருளைக்கிழங்கு போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக வந்து உருளைக்கிழங்கு நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உப்பு இதெல்லாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா கொ மூடி போட்டு மூடி வச்சு நான் கொதிக்க விட்டுருங்க. இப்போ வந்து ஃபிஷ்க்கு ஃபிஷ் பொரிக்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கடையில் வாங்கின வந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலா தான் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோடு வந்து இஞ்சி பூண்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு, இதை மூணையும் மீனோடு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நான் இப்போ உடனே பொரிக்க போகிறேன் அப்படின்றதுனால வந்து நான் ஊறவெல்லாம் வைக்கல, அப்படியே பொரிக்க போகிறேன். அப்போ குழம்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம் குழம்ப. இப்போ மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஒரு பாத்திரத்தில்.
எண்ணெய் காஞ்சதும் நம்ம மசாலா பொ மசாலா பரட்டி வச்சுருந்த மீனை வந்து அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொ பொரியட்டும். ரெண்டு பக்கம் நல்லா சேர்த்து பொரிய விட்டுருங்க. இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து மதிய லன்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸ், மட்டன் குழம்பு, ரசம், ஃபிஷ் ஃப்ரை இப்போ எல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சாப்பிட்லாம் வாங்க. பிள்ளைங்க எல்லாம் பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay, bye.